Hi guys, welcome to Muppadai Training Academy. So போன ஷார்ட்ஸ்ல நம்ம என்ன பார்த்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சாப்ல தான் வந்து முதல் முதல்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தோம். இதுவரை எத்தனை எந்த மாநிலத்தில் அதிகப்படியான குடியரசுத் தலைவர் ஆட்சிகள் அமல்படுத்தப்பட்டிருக்குன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். ஸோ அதை நீங்க தான் கமெண்ட் பண்ண போறீங்க, மணிப்பூர். ஆனால் நானே சொல்லிடுறேன், மணிப்பூர்ல தாங்க அதிகமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. ஸோ பஞ்சாபை பற்றின இன்னும் ஒரு சில தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்றோம்ல, நம்ம T N P S C Tamil Nadu public service commission அந்த மாதிரி சொல்லிட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நடத்தக்கூடிய அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் முதன் முதல்ல தொடங்கப்பட்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சாப்ல தான். அப்போ பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை வந்து தொடங்குறதும் பஞ்சாப் தான், குடியரசுத் தலைவர் ஆட்சி முதல் முதல்ல அமல்படுத்தப்பட்டதும் பஞ்சாப் தான். ஆனால் லோக் அதாலத்துன்னு ஒன்று இருக்குங்க, மக்கள் நீதிமன்றம். அதை முதல் முதல்ல ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குஜராத்ல தாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதே மாதிரி பஞ்சாபை பத்தி இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஹரிலால் ஜே கனியா. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜஸ்டிஸ் ஜே ஹரிலால் ஜே கனியா அவர்கள். அடுத்தது வந்து இந்த சர்வதேச நீதிமன்றம் தெரியும்ல, த ஹேக் நெதர்லாந்துல தலைமை தலைமையிடமாக கொண்டுள்ள அந்த சர்வதேச நீதிமன்றத்துக்கு முதல் இந்திய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேந்திர சிங். அவர் தான் முதலுடைய இந்திய தலைவர். அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து கிரண் பேடி அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், பெண் ஐபிஎஸ் அதிகாரி, அது நல்லா படிச்சு வச்சிருப்பீங்க. ஆனா முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரி யாருன்னு கேட்டா தெரியாதுல்ல, அண்ணா ராஜம் ஜார்ஜ். அவங்க தான் வந்து முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரி, சரிங்களா? ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம தரப்புல நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், உங்ககிட்ட சொல்லணும்னு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணோம். ஸோ இன்னுமே நிறைய தகவல்கள் இருக்கு. இந்த இந்தியாவை பற்றி மிக உண்மை, மிக முக்கியம், மிக முதல் அப்படின்னு சொல்ற தகவல்கள் தான் நான் இன்னைக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு வாங்க இணைஞ்சிருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.